All pass channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்று மருத்துவ கவுன்சிலிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அகில இந்திய ஒதுக்கீட்டில் பார்த்திங்கன்னா மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் வந்து தேர்வு அவங்கவுங்க இடங்கள் எந்தெந்த காலேஜ் தேவைப்படுன்றதை நீங்கள் தேர்வு செய்யலாம். அதை எப்படி அப்ளை பண்ணணுன்ற விவரங்களை நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் பல் மருத்துவக் கல்லூரிகளிலிருந்து 15% இடஒதுக்கீடு யாருக்கு போகுது? அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு போகுது. ஓகேங்களா? இதில் MBBS, BDS இடங்கள் அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு செல்கின்றன. இந்த இடங்களுக்கு மட்டுமின்றி என்ன மற்ற இடங்கள் பார்த்திங்கன்னா எய்ம்ஸு, ஜிப்மர், நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள்லாம் மத்திய பல்கலைக்கழகங்கள் உள்ள MBBS, BDS இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை கவுன்சிலிங்கும் மத்திய அரசின் சுகாதார சேவைகளுக்கான தலைமை இயக்குநரகத்தின் மருத்துவ கவுன்சிலிங் குழு நடத்துகிறது. எந்த குழுனா மத்திய அரசுடைய தலைமை குழு நடத்துகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வில் நீங்கள் தகுதி பெற்ற மார்க் எடுத்திருப்பீங்க இல்லைங்களா? அந்த மார்க்கு ப்ளஸ் எல்லாத்தையும் அடித்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய டேட் சொல்கிறாங்க அவங்க. ஆகஸ்ட் 14லேருந்து 20ஆம் தேதி வரை. எத்தனை மணி வரைனா மதியானம் 12 மணி வரை தான் டைம் கொடுத்துருக்காங்க நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. அதுக்குண்டான இணையதளத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா மதியானம் 3 மணி வரை மீதி கட்டணம் செலுத்திக்கலாம் நீங்கள். ஆனால் அப்ளை பண்ணுறது எத்தனை மணிக்குள்ளே முடிச்சணும்? 12 மணிக்குள்ளே முடிச்சிடணும். அதே நேரம் இன்று முதல் ஆகஸ்ட்டு 20ஆம் தேதி வரை நள்ளிரவு 11:55 வரை விருப்பமான கல்லூரி இடங்களை நீங்கள் எந்தெந்த காலேஜுன்றதை செலக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் போய் அப்ளை பண்ணுங்கள். தரவரிசை பட்டியல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 21, 22ஆம் தேதியெல்லாம் வந்து கல்லூரிகள் இடங்கள் ஒதுக்கப்படும். இடம் ஒதுக்கப்பட்ட விவரங்களை எப்போ மறுநாளே வந்து வெளியிட்டுறாங்க. இல்லை ஆகஸ்ட் 24, 29க்குள்ளே இடஒதுக்கீடு பெற்ற கல்லூரிகளில் நீங்கள் போய்ட்டு உடனே சேர்ந்துடணும். ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருங்க. டக்குன்னு நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு உங்கள் முடிவு வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணிங்க. உங்களுக்கு உண்டான காலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். சான்றிதழ் சரிபார்ப்பு பணின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 30, 31 லாஸ்ட் தேதியில் நடத்துகிறாங்க. இரண்டாம் சுற்று கவுன்சிலிங் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 5, மூன்றாம் சுற்று செப்டம்பர் 26. லாஸ்ட் கவுன்சிலிங் பார்த்திங்கன்னா அக்டோபர் 16இல் தான் துவங்குது. இதில் அடுத்த கட்டமாக பார்த்திங்கன்னா புனே இராணுவ கல்லூரியில் உள்ள பிஎஸ்சி படிப்புக்கும் நீட் தேர்வு மதிப்பெண் எடுத்துக்கிறாங்க. அதன் அடிப்படையில் மாணவர் சேர்க்கையும் நடைபெறதுனால நீங்கள் அந்த சேர்க்கையில் போய்ட்டு MBBS, BDS படிப்புல உடனே போய் சேர்ந்துருங்க. இதை அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற இடங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.